ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை கடவுளை வழிபடுவது எப்படி என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். நமக்கு மேலே ஒரு சக்தி உள்ளது என்பதை எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்கின்றன. அதை கடவுள், தெய்வம் என்று பொதுவாக அழைக்கின்றனர். அந்த கடவுளுக்கு பல்வேறு நாமமிட்டு பல்வேறு உருவத்தில் வழிபட்டு மகிழ்கின்றனர். மனம், மொழி, மெய்களுக்கு அப்பாற்பட்டது தெய்வம். எல்லாவற்றையும் கடந்து என்றும் மாறாமல் அழிவில்லாமல் இருப்பதால் அது கடவுள் எனப்பட்டது. எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருப்பது என்ற அர்த்தம். இறைவனை மணி மணிவாசகப் பெருமான் தோன்றாப் பெருமையனே என்று போற்றுகிறார். தோற்றமும் முடிவும் இல்லாதவன் இறைவன், தோன்றி மறைவதெல்லாம் ஜீவன். பகவான் ரமணர் கடவுளை வழிபடுவது எப்படி என்று வழிகாட்டுகிறார். இரண்டற்ற ஏகமாய் உள்ள ஓர் உணர்வு இறைவன். கடவுளை நினைப்பதற்கு அதற்கு அந்நியமாக எங்கே ஒரு உணர்வு உள்ளது என்று கேட்கிறார் பகவான். அட்சரமணமாலையில் பகவான் ஒருவனாம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா என்று பாடுகிறார். வழிபடுபவன், வழிபடுவும் கடவுள் என்று இரண்டு இருந்தால்தானே வழிபட முடியும். அவன் ஏகமாய் உள்ளபோது எவ்வாறு வழிபடுவது? மாணிக்கவாசக பெருந்தகை ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சிவபுராணத்தில் இறைவன் ஏகமானவன், ஆயினும் அநேக ரூபங்களிலும் அவனே வியாபித்துள்ளான் என்று இறைவன் அங்கெங்கெனாதபடி எங்கும் இருக்கிறான் என்று கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் எல்லா ஜீவன்களிலும் ஒளிரும் ஆத்மா நான் என்று கீதையில் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். பகவான் ரமண மகரிஷி தெய்வ நிலையில் நிற்பதே அதை தரிசிப்பதாகும், உணர்வதாகும் என்று உபதேசிக்கிறார். மற்ற வழிபாட்டு முறைகள் எல்லாம் கடவுளை காண உதவியாக இருக்கலாம், ஆனால் கடவுளை அடைவிக்காது என்று கூறுகிறார். எப்பெரு எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் ஆர் பேர் உருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையின் உண்மையற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையிற் காணல் உணர்ந்திடுக உணர்ந்திடுக. எந்த நாமத்தில் எந்த ரூபத்தில் இறைவனை வழிபட்டாலும் அந்த வழிபாடு அந்த ரூபத்தில் நாமத்தில் நாம ரூபமற்ற மெய்ப்பொருளை காட்டுவதற்கு மார்க்கமாகும். ஆனாலும் அந்த மெய்ப்பொருளின் உண்மையே தனது உண்மையும் என்று அறிந்து அதில் ஒடுங்கி மனம் செத்து அதுவாயிருப்பதுவே உண்மையான தரிசனம்.
பகவான் கிருஷ்ணர் கீதையில் பக்தர்கள் எந்த உருவில் என்னை தொழுதாலும் அந்த உருவில் அவர்கள் விரும்பும் பிரார்த்தனையை நிறைவேற்றுவேன் என்று உபதேசிக்கிறார். உள்ளது நாற்பது பாடல் வரிகள். உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளலெவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ளல் உணர். இதயம் என்று சொல்லப்படும் அந்த மெய்ப்பொருளை நினைக்கக்கூடியவன் எவன்? இதயத்தில் எண்ணங்களற்று இருப்பதுவே அந்த உள்ள மெய்ப்பொருளை உணர்வதாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஆசிரமத்திற்கு புதிதாய் வந்த துறவியிடம் ஞானி, நீங்கள் இதற்கு முன்பு இங்கு வந்துள்ளீர்களா என்று கேட்டார். ஆம், வந்திருக்கிறேன் என்றார் துறவி. டீ சாப்பிடப் போங்கள் என்றார் ஞானி. அடுத்து ஒரு துறவி வந்தார். அவரிடமும் அதே கேள்வியை கேட்டார் ஞானி. இல்லை, நான் இதற்கு முன் இங்கு வந்ததில்லை என்றார் துறவி. சரி, டீ சாப்பிடப் போங்கள் என்றார் ஞானி. அந்த ஆசிரமத்தின் நிர்வாகிக்கு சந்தேகம். அவர் ஞானியை பார்த்து கேட்டார், எதிர் எதிர் பதில் சொன்ன இரண்டு துறவிகளுக்கும் எப்படி ஒரே பதில் சொன்னீர்கள் என்றார். சரி, டீ சாப்பிட போங்கள் என்றார் ஞானி. ஒருவனாம் உன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் இந்த சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.